இங்கே இந்த பார்த்தீங்களா சாப்பாடு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை என்னோடய கஃபில் கொடுத்துருவாங்க. கைஸ் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி இப்போ வந்து நம்ம தொழுவ போகிறோம். ஸோ என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்லாம் இங்கே நிறைய பேர் வருவாங்க. அவங்க எல்லோரும் உங்கள்கிட்ட காமிக்க போகிறேன். ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லை, அவங்களோட ரூமு எல்லாத்தையும் நான் காட்ட போகிறேன், உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க இப்போ தொழுவ போகலாம். நான் இப்போ தான் தொழுதுட்டு எல்லோரும் போய்கிட்டு இருக்கிறோம்.
500க்கு குறையாம சம்பளம் பாருங்க அப்படின்னு நம்ம எங்கிட்டு
ஸோ நம்மளோட ஃப்ரெண்டு எல்லோரும் வீடியோ யூடியூப்பில் வரும் பார்த்துக்கோங்க.
கத்தார்ல இருந்திருக்காரு, மற்ற நாட்டுல இருந்திருக்காரு, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு.
பரவாயில்ல, ஓகே.
சவுதிக்கு புரியுது.
யூடியூப்ல வருமா?
ஆமாம், யூடியூப்பில் விட போகிறேன். அண்ணன் கீழக்கரை, திருநெல்வேலி, எல்லா ஃப்ரெண்டும் இருக்கு, தென்காசி, எல்லாரும் அப்படியே தொழுது முடிச்சுட்டு பையன் நடந்து ரூம் போகிறோம்.
தென்காசி.
ஸோ வேறு ஏதாவது சொல்கிறீங்களா நீங்கள்? ஒன்றும் இல்லை.
ஈத் முபாரக் எல்லாருக்கும்.
ஈத் முபாரக், ஜும்மா முபாரக்.
ஆமா,
அதுதான் அவன் சொல்லுவான் அந்த வீட்டுக்காரன்,
சொல்லிக்கிற மாதிரி
ரோடு ஃபுல்லா காலியா தான் இருக்கு.
வெள்ளிக்கிழமை நமக்கு பெருநாள் தான் அப்படின்னு.
அது சரி.
வெள்ளிக்கிழமை ஈத்து தான் நம்மளுக்கு அப்படின்னு.
ஆமாம், எல்லா நாளும் பெருநாள் தான்.
அதனால தான் அவன் சொல்லுவான் அந்த வீட்டுக்காரன் சொல்லுவான்.
அதில் வெள்ளிக்கிழமை ஸ்பெஷல் தானே எல்லா நமக்கு.
அவன் நைட்டானா சொல்லிடுவான்.
ஆமாம், பார்த்தோன்னே ஈத் முபாரக்னு சொல்லுவான். இந்த வீடு
கைஸ், இந்த வீட்டை அரபிக்காரங்க தான் சொல்லுவாராம் அடிக்கடி, ஈத் முபாரக் ஈத் முபாரக்குன்னு.
நம்ம வீடு பக்கத்து வீடு.
எல்லா நாளும் பெருநாள் தானே, எல்லா நாளும் சொல்ல வேண்டியதானே அப்படின்ட்டு. எல்லா நாளுமே நல்ல நாள் தான், கெட்ட நாளும் தான். டிசைட் பண்ணிக்கிற வேண்டியதான் நம்மளே.
நைஸா வந்தியா, நைஸா அங்கிட்டு போன மாதிரி தெரியுது.
அவரு போடாதீங்க.
கைஸ், என் ஃப்ரெண்டு ரூமுக்கு வந்துட்டோம். இதுதான் அவங்களோட ரூமு, இந்த அண்ணனோட ரூமு. இவங்க அடுத்து அந்த அண்ணன். ஸோ இதெல்லாம் தங்கியிருக்காங்க பாருங்க, எப்படி இருக்குதுன்னு.
நானும் இந்த ரூம்ல வாடகைக்கு இருக்கேன்.
வாடகை ஒரு நாள் வாடகை, ஒரு மணி நேரம் வாடகை.
ஒரு நாள் வாடகைக்கு.
வீட்டு டிரைவர் ரூமை பார்த்தீங்களா?
ம்.
கிச்சனை போய் பாரு போ.
கிச்சனை காட்டு, பாத்ரூம் காட்டு, ஃப்ரிட்ஜில் திறந்து,
கிச்சனை பாருங்க,
பாத்ரூம்லாம் வாங்கக்கூடாது.
இதுதான் கிச்சனு.
ஃப்ரிட்ஜை திறந்து என்னென்ன இருக்குன்னு காட்டு.
உண்மையை வச்சு காட்டவே கூடாது.
இந்த பாருங்க பாத்ரூம், உள்ளெல்லாம் போக வேணாம். ஸோ வீட்டு டிரைவரோட ரூம் இப்படி தான் இருக்கும். ஒரு ரூமில் வந்துட்டு 4 பேர் 5 பேர் தங்கியிருப்பாங்க. சில வீட்டில் வந்துட்டு ஒரு டிரைவர் இருந்தால் ஒரு ரூம் தான் இருக்கும். ஆனால் இங்கே 3 பேர் டிரைவர் இருக்கறனால 3 4 இருக்குது.
நாலு பேர் இருந்த முன்ன
4 பேர் இருந்தீங்களா? 4 பேர் இருந்தனால 4 கட்டில் வச்சுருக்காங்க.
கபோர்டு
ரொம்ப சின்னோண்டா இருக்குது தானே. எப்படி உட்காந்து எப்படி எல்லாரும் உட்காந்து சாப்பிட்றீங்க?
இல்ல, ஒரு ஆளுக்குன்னா வந்து ஒரு கட்டில் போகுது. இதெல்லாம் எடுத்து பெருசா ரூமா
உனக்கு சின்னதா இருக்குன்னு அவருக்கு எப்படா தெரியும்?
ஆ
பாத்தியா, ஏதோ ஒரு வேலை நடந்திருக்கு. இந்த மாதிரி தான் செய்யும்.
ஐயோ,
கைஸ், இதுதான் தண்ணி பழையாசில் எடுத்தது.
ஐபோனை பத்தி பேசியா? ஏன் ஐபோனை பத்தி பேசியா?
இந்த பாருங்க பிரிட்ஜரு.
ஐபோன் அப்படி, அது இப்படி, ஆனா விலை கூட, வாங்க தான் முடியாது, வாங்கினா யூஸ் பண்ண முடியாது.
அப்புறம் ரோஸ் மில்க்கு ஊர்லேருந்து கொண்டு வந்ததா?
ஆமா,
அதனால நானும் வச்சிருக்கேன்.
ம்.
நோம்புக்கு தான் யூஸ் ஆகும். இப்போ எங்க யூஸ் ஆகுது?
நான் எழுதிட்டு அடிச்சு விட்டுறது. ஓடி போயிட்டாரு. ஏன்னா ஓடுறியா ப்ரோ?
வெக்கப்பட்டு தான் ஓடுவாப்புல.
அதான் இந்திக்காரன் இருப்பானு.
இந்த பப்ஜி
பப்ஜி அது இது இது பைத்தியம் அவங்க. இவருமா நீங்களுமா?
இவரு முக்கவாசம் இப்ப இல்ல.
இப்ப இல்ல கம்மி. முன்ன 24 மணி நேரம் இருப்பேன். ஆள் இல்லாதனால.
அவன் தொல்லை தாங்க முடியல ரூம்ல.
போடுறாம்மா.
இல்ல இல்ல, நான் அப்படிலாம் சத்தம் விளையாட மாட்டேன்.
கைஸ், இந்த பாருங்கள், இது வந்து நம்ம ஊரில் சீடை இருக்குமா அது மாதிரி இருந்துச்சு. ஆனால் அது சீடை இல்லையா, இது பேரிச்சம்பழத்தை அழகாக உருட்டி வச்சுருக்கானுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
காவா குடிக்கும் போது
அப்படியே போட்டுக்கிறேன்.
அப்படியா?
கைஸ் பார்த்துட்டீங்களா, என்னோடய ஃப்ரெண்டு உங்க தான். ஸோ இப்போ தான் உங்கள் ரூம்லேருந்து வந்தேன். இப்போ ரூமில் வந்து அரபி வந்து சாப்பாடு கொடுத்துருக்குறாங்க என்னோடய கஃபீல். ஸோ அதை போயிட்டு சாப்பிட போகிறேன். வாங்க உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பாடு நம்ம கஃபீல் வீட்டிலேருந்து வந்திருக்கிறது பாருங்கள். எப்போதும் போல் ரைஸ் வந்திருக்குது. அதை போக இது வந்திருக்கு. சரி, இதுதான் கஃபீல் வீட்டிலேருந்து வந்தது. இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். அதை போக நாங்கள் செஞ்ச சாப்பாடை பாருங்கள். என்னென்னு கேட்டிங்கன்னா, இருங்க வரேன். இது கரியானா வந்துட்டு காய்ச்சி வச்சுருக்கோம். சூடு காட்டிகிட்டு இருக்கிறேன். இப்போ தொழுதுட்டு வந்தனால. ஸோ நாங்கள் பார்த்தீங்கன்னா நெய்ச்சோறு ஆக்கியிருக்கிறோம். ஸோ நல்லா மனம் மணம் இருக்குங்க. நம்ம ஊர் ஸ்டைல்லையே செஞ்சுருக்கிறோம். முடியும். அடுத்து கரியானம் நல்லா மணக்குது பாருங்கள். கரியானம் கோழி கரியானம் தான். ஸோ இது எல்லாமே பண்ணியிருக்கோம். ஆனால் அதை போக பார்த்தீங்கன்னா முதலாளி வந்துட்டு சாப்பாடு கொடுத்துருக்குறாங்க. இதை சாப்பிட்டுட்டு கொஞ்சம் சொல்கிறேன் வாங்க. சாப்பாடை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இது பாருங்கள், இது சிக்கனு ஒரு முழு கோழியை தூக்கி இங்கே வச்சுருக்காங்க. அடுத்து இந்த ஒரு பாதி நிறையா இருக்குங்க கைஸ். சோறு நாங்கள் வேறு செஞ்சிட்டோம். முதலாளி எப்போ கொடுப்பாங்க ஏது கொடுப்பாங்கலாம் யாருக்கும் தெரியாதுல்ல. அதனால் கத்திரிக்காய் பாருங்கள். கத்திரிக்காய்லாம் நம்ம ஊரில் சாப்பிட மாட்டோம்ல. எவ்வளோ கத்திரிக்காய் இருக்குது. இதில் நிறைய காயெல்லாம் போடுவாங்க, சூப்பராக இருக்கும். லெமனு, இந்த மிளகா ஒன்று கிடக்கு மெந்த இருக்குது. இன்னும் பாருங்கள். சரி ஓகே கைஸ், நம்ம இப்போ சாப்பிட போகிறோம் பாருங்க. அரபி சாப்பாடு செம்ம டேஸ்டாக இருக்கும். நாங்கள் நெய்சோறு செஞ்சு வச்சுருக்கோம். இதுதான் நைட்டு சாப்பிட போகிறோம். முந்திரி பருப்பு. உங்களுக்கு இது மாதிரி கொடுப்பாங்களா என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். யாராவது கொடுக்குறா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி விஷயங்கள் நிறைய தெரிஞ்சுக்கலாம். Okay, bye.